பிரதீப் ரங்கநாதன் நடித்த டிராகன் திரைப்படம் இன்று 21 பிப்ரவரி 2025 அன்று வெளியிடப்பட்டது. அஸ்வத் மாரிமுத்து இயக்கிய இந்த படத்தை ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்றுள்ளனர். டிராகன்ஸ் திரைப்படம் ராகவன் என்ற கல்லூரி மாணவரை மையப்படுத்துகிறது. அவர் தனது கல்வியில் பின்தங்கிய பிறகும் வாழ்க்கையில் வெற்றியை அடைய குறுக்கு வழிகளை தேர்வு செய்கிறார். இது அவரை எதிர்பாராத சிக்கல்களில் ஈடுபடுத்துகிறது மற்றும் அவர் தனது தவறுகளை எப்படி சமாளிக்கிறார் என்பதே கதையின் மையக்கரு. டிராகன் திரைப்படம் வெளியான முதல் நாளிலேயே ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதழ் படத்தின் திரைக்கதை, நடிகர்களின் சிறந்த நடிப்பு, குறிப்பாக பிரதீப் மற்றும் விஜே சிது ஆகியோரின் செயல்பாடுகளை பாராட்டியுள்ளது. படத்தின் நகைச்சுவை காட்சிகள், குறிப்பாக போலி நேர்காணல் பகுதிகள் ரசிகர்களை மகிழ்வித்துள்ளன. இசையமைப்பாளர் லியான் ஜேம்ஸின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை படத்தின் முக்கிய தருணங்களை மேம்படுத்தியுள்ளது. பிங்க் வில்லா இணையதளம் படத்தின் முதல் பாதி மிகுந்த மகிழ்ச்சிகரமாகவும் சிறந்த திரைக்கதையுடன் இருப்பதாக குறிப்பிடுகிறது. படத்தின் இடைவேளை காட்சி கதைமாந்தர்களின் ஆழமான வளர்ச்சியை காட்டுவதால் ரசிகர்களை ஈர்த்துள்ளது. பிரதீப் ரங்கநாதன் ராகவன் கதாபாத்திரத்தில் தனது சிறந்த நடிப்பால் பாராட்டப்பட்டுள்ளார். அஸ்வத் மாரிமுத்து தனது சுவாரஸ்யமான எழுத்து மற்றும் இயக்கத்தால் டிராகன் படத்தை ஒரு சிறந்த பொழுதுபோக்கு படமாக உருவாக்கியுள்ளார். படத்தில் அனுபமா பரமேஸ்வரன் மற்றும் கயாது லோஹர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். டிராகன் திரைப்படம் நகைச்சுவை, காதல் மற்றும் வாழ்க்கை பாடங்களை சிறப்பாக ஒருங்கிணைத்து ரசிகர்களுக்கு மகிழ்ச்சிகரமான அனுபவத்தை வழங்குகிறது. படத்தின் திரைக்கதை, நடிப்பு மற்றும் இசை ஆகியவை சிறப்பாக அமைந்துள்ளன மற்றும் இது குடும்பத்துடன் பார்க்கத்தக்க ஒரு சிறந்த திரைப்படமாகும்.